பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபைதா கதைத்தும் மனாசிக்கக்கும், உங்களுடைய ஹஜ்ஜுடைய அமல்களை, ஹஜ்ஜுடைய கிருகைகளை நீங்கள் முடித்துவிட்டால், ஃபதுகுருல்லாஹ கதிக்ரிக்கும் ஆபாக்கும் அவஷத்த திக்ரா, உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் நினைப்பது போல அல்லது அதைவிட அதிகமாக அல்லாஹுவை நினையுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். இதை பற்றி நேற்று உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லப்பட்டுச்சு. அடுத்து அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்னா, ஃபமினன்னாஸ் மையகூல், மக்களிலே சில பேர் கூறுகிறார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா, எங்கள் இறைவா உலகத்திலேயே எங்களுக்கு மொத்தத்தையும் எல்லாத்தையும் எங்களுக்கு உலகத்திலேயே கொடுத்துடு அப்படின்னு சொல்லி துவா செய்கிறார்கள். வமாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், ஆஹிரத்திலே அவர்களுக்கு எந்த விதமான பாக்கியமும் அவர்களுக்கு கிடையாது. ஒமின்ஹும் மையகூல், மேலும் மக்களிலே சில பேர் அவர்கள் துவா செய்கிறார்கள், அல்லாட்ட கேட்குறாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா, எங்களுடைய இறைவா உலகத்திலேயும் எங்களுக்கு நல்லதை கொடு, வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, ஆஹிரத்திலேயும் நல்லதை கொடு, வகீனா அதாபன்னார், நரகத்தினுடைய வேதனையிலே இருந்து எங்களை காப்பாத்து என்பதாக துவா செய்கிறார். உலாய்க லஹும் நசீபும் மிம்மா கசபு, இம்மை மறுமை இரண்டையும் கேட்கக்கூடிய இவர்களுக்குத்தான் அவர்கள் சம்பாதித்ததினுடைய பங்கு உண்டு. அல்லாஹு சரீஉல் ஹிசாப், அல்லாஹ் தாலா கணக்கு வாங்குவதிலே அல்லாஹ் துரிதமானவன் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இப்போ கடைசியாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் தாலாவை திக்ரு செய்கிறது, இம்மை மறுமையினுடைய நலவுகள் நிறைந்த துவாக்கள், இதை பற்றி நம்ம கொஞ்சம் விளக்கம் இன்றைக்கி பேசணும். நேற்றே நான் சொல்லியிருந்தேன், இதை பற்றி நாளைக்கு பேசுவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹுவை திக்ரு செய்யுங்க, அதிகமாக அல்லாஹ் தாலா இடத்துல துவா செய்யுங்க. ஏனென்றால் இந்த இடம், அந்த ஹஜ் உம்ராக்கள் நடக்கக்கூடிய அந்த இடம் இருக்குது, அது கபூலியத்தினுடைய இடமாக இருக்கின்றது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லிட்டு, அல்லாஹ் தாலா யார் உலகத்தை மட்டும் கேட்குறாங்களோ அது மகா மோசமான ஒரு தன்மை அது அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தாலா பதிவு செய்கிறான். யார் அல்லாஹ் தாலா இடத்துல வெறுமனே உலகத்தை மட்டும் கேட்கிறார்களோ, ஆகிரத்தை மட்டும், ஆகிரத்தை அவர்கள் பார்ப்பதே கிடையாது, வெறும் உலகம்தான், அதை மட்டும் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஆகிரத்தில் எந்த பாக்கியமும் கிடைக்காது. ஒமாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், ஆகிரத்தில் எந்த பாக்கியமும் அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க, சில கிராமவாசிகள் இருக்கிறாங்களே, அவங்க ஹஜ் உம்ராவுக்கு வருவாங்க. அங்கே வந்துக்கிட்டு அல்லாஹ் தாலா இடத்துல என்ன துவா செய்வாங்கன்னா, அல்லாவே இந்த வருஷம் மழை நல்லா பெய்யணும், அல்லாவே இந்த வருஷம் நல்லா விவசாயம் நடக்கணும், நிறையா விளையணும், நிறைய குழந்தை குட்டிங்களை கொடு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி துவா செய்வாங்க. அப்போ அல்லாஹ் தாலா அதைத்தையும் சொல்கிறான், ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா. எப்போ கையை தூக்குனாலும் ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா, உலகத்தில் எங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துரு, மொத்தத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அல்லாட்ட கேட்குறது. இது என்ன ஆகிரத்துடைய வாழ்க்கை இல்லையா உனக்கு? உலகத்தில் எல்லாம் கிடச்சிட்டா போருமா? இது ஆகிரத்தை எவன் நம்பாமல் இருக்கிறான்னா அவன் செய்கிற துவா இது. உலகத்தில் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்குற துவா. மூமின்களுடைய துவா எப்படி இருக்கும் அதை அல்லாஹ் தாலா அடுத்து அல்லாஹ் பேசுகிறான். மூமின்களுடைய துவா இம்மை மறுமை ரெண்டையும் சேர்த்ததாக இருக்கும். அவங்கள அல்லாஹ் தாலா புகழ்ந்து அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் தாலா புகழ்ந்து ஒமின்ஹும் மை யகூல் அப்படின்னு அல்லாஹ் அவங்கள பற்றி அல்லாஹ் செப்பரேட்டாக அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறான். அந்த அல்லாஹ் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த துவாவில் பாருங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனா. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா நலவுகளும் அதில் வந்துருச்சு. இம்மை மறுமையினுடைய எல்லா நலவுகளும் வந்துருச்சு. எல்லா விதமான தீமைகளில் இருந்து தப்பிப்பதற்கு அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறதும் அதில் வந்துருச்சு. உலகத்திலே எங்களுக்கு நல்லதை கொடு அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு வார்த்தைக்குள்ளார எவ்வளோ விஷயம் இருக்குது. அல்லாவே எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடு, நிம்மதியை கொடு, ராகத்தை கொடு, நாங்கள் செய்கிற காரியங்களை லேசாக்கு, எங்கள் வீட்டில் நிம்மதிகளை கொடு, எனக்கு மனைவி மக்களை கொடு, அவங்க மூலமாக எனக்கு கண் குளிர்ச்சியை கொடு, எங்களுக்கு இரணத்தை கொடு, எங்களுக்கு கல்வியை கொடு, எங்களுக்கு அமலை கொடு, எங்களுக்கு நல்ல வாகனத்தை கொடு, எங்களுக்கு வேலைக்காரர்களை கொடு, அடிமைகளை கொடு, எங்களுக்கு கண்ணியத்தை கொடு, கௌரவத்தை கொடு, மரியாதையை கொடு, எல்லாம் எவ்ரி திங் என்னென்ன நலவுகள் இருக்குமோ எல்லா நலவுகளும் அந்த ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா அந்த வார்த்தைக்குள்ளார எல்லாமே வந்துருச்சு. வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, ஆஹிரத்தில் நலவை கொடு அப்படின்னா அதுலேயும் ஆஹிரத்துடைய எல்லா நலவுகளும் வந்துருச்சு. அல்லாவே எங்களுடைய கேள்வி கணக்குகளை லேசாக்கு, பதஷ்டமான நேரத்திலே எங்களை காப்பாற்று, ஆமால் நாமாவை வலது கரத்தில் எங்களுக்கு கொடு, எங்களுக்கு கண்ணியத்தோட நீ சொர்க்கத்தில் இடம் கொடு. இதில் எல்லாம் ஆகிரத்துடைய எல்லாமே, ஆகிரத்தில் என்னென்ன எல்லாம் நலவுகள் இருக்குமோ எவ்ரி திங் அது எல்லாமே வஃபில் ஆஹிரத்தி ஹசனா அதுக்குள்ளார அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். அதுக்கப்புறம் வகீனா அதாபன்னார், இம்மை மறுமையை கேட்டதுக்கு அப்புறமேல நரகத்தினுடைய வேதனையில இருந்து அல்லாவே எங்களை காப்பாற்று அப்படின்னா இதனுடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் அல்லாஹ் தாலாவுடைய கோபத்தை உருவாக்கக்கூடிய செயல்கள் இருக்குமோ அந்த செயல்கள் எல்லாத்துலேருந்து எங்களை காப்பாற்று. ஹராமான விஷயங்கள், பாவமான விஷயங்கள், தீய விஷயங்கள், இது எல்லாத்துலேருந்தும் எங்களை காப்பாற்று. பாவமான விஷயத்தை நாங்கள் செய்யக்கூடாது அல்லாவே, தீய விஷயத்தை நாங்கள் செய்யக்கூடாது அல்லாவே, ஹராமான காரியத்தை நாங்கள் செய்யக்கூடாது அல்லாவே. இது எல்லாமே அதுக்குள்ளார வகீனா அதாபன்னார். வார்த்தை கொஞ்சோண்டு வார்த்தை, ஆனால் அதுக்குள்ளார எல்லாமே அதுக்குள்ளார வந்துருச்சு. காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், யாருக்கு அல்லாஹ் தாலா இருக்கிறானே நன்றி செலுத்தக்கூடிய இதயத்தை கொடுத்தானோ, திக்ரு செய்யக்கூடிய நாவை கொடுத்தானோ, பொறுமையாக இருக்கக்கூடிய உடலை கொடுத்தானோ, அவனுக்கு இம்மை மறுமையினுடைய நலவுகள் எல்லாத்தையும் மொத்தமாக அல்லாஹ் தாலா கொடுத்துட்டான். அல்லாஹ் தாலா வேதனையில இருந்தும் அல்லாஹ் காப்பாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி காசிம் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்க. புகாரியில ஒரு ரிவாயத் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவா ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார், இந்த துவாவை அதிகமாக ரசூலுல்லாஹ் கேட்பாங்களாம் அல்லாஹ் தாலா இடத்துல. அந்த ஹதீஸில் இதுவும் வருது, ரப்பனாவுக்கு முன்னால் அல்லாஹும்மன்னு சேர்த்துக்குவாங்க அப்படின்னு. அப்போ அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனா, அந்த மாதிரி துவா செய்யும். ஹஜ்ரத் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக எந்த துவா செய்வாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் இதுதான் பதில் சொன்னாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனா, இந்த துவா தான் நபி அதிகமாக செய்வாங்க. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த துவாவை தான் அவங்க செய்வாங்க. இந்த துவாவை விடவே மாட்டாங்க. எவ்வளோ அல்லாஹ் கிட்ட கேட்டாலும் கடைசியாக ரப்பனா ஆத்தினா ஓதுவாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகீனா அதாபன்னார், இதை ஓதி தான் அவங்க வந்து முடிப்பாங்க. ஹஜ்ரத் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களிடத்துல ஒரு வாட்டி சொல்லப்பட்டுச்சு, ஹஜ்ரத் நீங்கள் இவருக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ உடனே ஹஜ்ரத் துவா செஞ்சாங்க சாபித் ரலியல்லாஹு, அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகீனா அதாபன்னார் அப்படின்னு துவா செஞ்சாங்க. பிறகு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எந்திரிச்சு போகிறப்ப மறுபடியும் சொன்னாங்க, துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அப்போது உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, என்னப்பா நீ துவாவை என்ன பிட்டு பிட்டா கேட்கணும்னு சொல்லி நீ நினைக்கிறியா?
ஒவ்வொரு மனுஷனுக்கும் எவ்வளோ தேவை இருக்குது, இம்மை தேவை மறுமை தேவைன்னு 1008 தேவை இருக்குது. ஒவ்வொன்றா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு எப்படியா கேட்குறது? எல்லாத்தையும் கேட்க முடியாது, அதை மறந்துடுவோம். அதனால் இந்த வார்த்தை, இந்த துவா ஓதிட்டோம் அப்படின்னு சொன்னால் இம்மை மறுமையினுடைய நலவுகள் எல்லாமே அதுக்குள்ளார வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. இந்த ரிவாயத் இப்னு அபி ஹாத்திமில் இடம்பெற்று இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வாட்டி ஒரு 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 வியாதியஸ்தர், ஒரு முஸ்லீமான வியாதியஸ்தர், உடம்பு முடியாமல் இருக்கார். அவரை பார்க்கறதுக்காக, நலம் விசாரிக்கிறதுக்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. அங்கே போய் பார்த்தா அவர் ரொம்ப மெலிஞ்சு போய் எலும்பும் தோலுமா அப்படியே கிடக்கிறார், சுருண்டு போய் உடம்பு முடியாமல் கிடக்கிறார். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட கேட்டாங்க, நீ அல்லாஹ் தாலா இடத்துல ஏதாவது துவா செஞ்சியா அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார், பெருமானார் இடத்துல, நாயகமே நான் என்ன அல்லாட்ட துவா செஞ்சேன்னா, அல்லாவே நீ ஆகிரத்தில் எந்த வேதனையை நீ கொடுக்கணும்னு இருக்கிறியோ அந்த வேதனையை எனக்கு உலகத்திலேயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லி நான் அல்லாட்ட துவா செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபஹானல்லாஹ், என்னையா துவா செஞ்ச நீ? அல்லா தாலா வேதனை கொடுத்தான்னா தாங்குற சக்தி உனக்கு இருக்குதா? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாடாக்குறா நீ அப்படி சொல்லி கேட்டாங்க. அல்லாஹ் வேதனை கொடுத்தா உன்னால் தாங்க முடியுமா ஐயா? அவனுக்கு கொடுக்குற வேதனையை எனக்கு கொடுத்துரு, இப்படியெல்லாம் துவா செய்கிறதா? ஆகிரத்தில் கொடுக்குற வேதனையை எனக்கு இப்பயே கொடுத்துரு, அப்படியா துவா செய்கிறது? என் பிள்ளைக்கு கொடுக்குறத எனக்கு கொடுத்துரு, அப்படியா துவா செய்கிறது? பொண்டாட்டிக்கு கொடுக்குற வேதனையை எனக்கு கொடுத்துரு. அல்லாஹ் கொடுத்தானா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி. அல்லா தாலா தண்டிக்க ஆரம்பித்தா அவ்வளோதான், ஒரு பயலும் தப்பிக்க முடியாது. இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி பயங்கரமானது. அப்போ அவர் அந்த சஹாபி அப்படி சொன்ன உடனே ரசூல்லா சொன்னாங்க, சுபஹானல்லாஹ், என்னப்பா நீ அல்லாஹ் தண்டிச்சானா உன்னால் தாங்க முடியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை தான் சொல்லி கொடுத்தாங்க. அல்லாவே சொல்லி கொடுக்குறான் இந்த துவாவை, நீ இப்படி கேளு, உலகத்திலேயும் நல்லதை கொடு இறைவா, ஆகிரத்திலேயும் நல்லதை கொடு இறைவா, நரகத்துடைய வேதனையில இருந்து காப்பாற்று இறைவா அப்படி சொல்லி துவா செய்ய சொல்லி அல்லா தாலாவே கற்றுக் கொடுக்குறானப்பா, இதெல்லாம் உன் கண்ணுக்கே தெரியலையா அப்படி சொல்லி ரசூல்லா சொன்னாங்க. இப்போ உடனே அவர் அந்த துவாவை செஞ்சார். கொஞ்ச நாள் எதுவுமே உடனே பலன்லாம் எதிர்பார்க்க முடியாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி துவா செஞ்சு முடித்த உடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னா உடனே நடந்துருமா அது? அப்படியெல்லாம் இல்லை, கொஞ்சம் பொறுக்கணும். விதை விதைச்சாலும் விளையிற வரைக்கும் நான் பொறுக்கணும், கல்யாணம் பண்ணாலும் குழந்தை பிறக்கிற வரைக்கும் பொறுக்கணும். எல்லாம் டிஜிட்டல் உலகமாக போச்சு, எல்லாம் அவசரம், ஜல்தி ஜல்தி.
என்ன இன்ஸ்டன்ட் காஃபியா உடனே ரெடி ஆகுறதுக்கு? அப்படி கிடையாது. பொறுக்கணும், பொறுக்கணும். அப்போ அவர் என்ன செஞ்சார்? அதுக்கப்புறம் அந்த சஹாபி பெருமானார் கற்றுக் கொடுத்த அந்த துவாவை கொஞ்ச நாளைக்கு செஞ்சுக்கிட்டே இருந்தார். அல்லாஹ் தாலா அவருக்கு ஷிஃபாவை அல்லாஹ் கொடுத்தான். அவர் பழைய நிலைக்கு அவர் ஆயிட்டார். இந்த ஹதீஸு அஹ்மதில் வந்து இந்த ரிவாயத்து இடம்பெற்று இருக்கிறது. அதே மாதிரி காபாவில் பார்த்தீங்கன்னா ருக்குனே பனி ஜமாஹ் அப்படின்னு சொல்லி ஒரு ருக்குன் இருக்குது, ருக்குனே அஸ்வதுன்னு ஒரு ருக்குன் இருக்குது. இந்த ரெண்டுக்கும் நடுவில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரப்பனா அத்தினா ஃபித்துனியா இந்த துவா தான் ஓதுவாங்களாம். இது ரசூல்லாவுடைய பழக்கம். நீங்கள் இந்த காபத்துல்லாவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து சில ருக்குன்கள் இருக்குது. ருக்குன்கள்னு சொன்னால் தூண்கள். அது வந்து காபத்துல்லா வந்து சதுர வடிவத்தில் தானே இருக்குது. ருக்குனே யமானி, அதே மாதிரி ருக்குனே அஸ்வது, ருக்குனே பனி ஜமா அப்படின்னு சொல்லி ஒரு சில ருக்குன்கள் அங்கே இருக்குது. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ருக்குனே யமானியிலெல்லாம் வந்து துவா கபூல் ஆகக்கூடிய இடம். அதே மாதிரி இந்த ருக்குனே அஸ்வது, ருக்குனே பனி ஜமாஹ இந்த இடங்கள்லாம் வந்து துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய இடம். அந்த இடங்கள்லாம் துவாக்கள் நிறைய இருக்குது. அப்படி நம்ம தவாஃப் செய்யும்போது காபத்துல்லாவை நம்ம வந்து அந்த இடங்கள்லாம் துவாக்கள் நிறைய நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வந்து ஹதீஸ் ஷரீஃபில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி முல்தசம்ல பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், 70,000 மலக்குகள் அங்கே வந்து ஆமீன் சொல்கிறாங்க நம்ம செய்கிற துவாவுக்கு. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல அந்த இடத்துல கன்னத்தை வச்சு அல்லாஹ் தாலா இடத்துல துவா செய்கிறது, இதெல்லாம் வந்து சுன்னத்தான அமல்கள் இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த ஹதீஸு சொன்னேனே, இது கொஞ்சம் சனது அடிப்படையில் பலகீனமான ஹதீஸு, அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் காபாவுடைய அந்த தவாஃபு நீங்கள் செய்யும்போது ருக்குனுகளை நீங்கள் கடந்தீர்களேயானால் நான் பார்த்தேன். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க இந்த வார்த்தையை, நான் பார்த்தேன், அங்கே மலக்குகள் இருக்கிறார்கள், அவங்க ஆமீன் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் அந்த ருக்குனுகளை கடந்து சென்றால் அந்த இடத்திலே ரப்பனா அத்தினா ஃபித்துனியா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார், இந்த துவாவை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூலுல்லாவும் ஓதுவாங்க. நிறைய துவாக்கள் இருக்குது. இந்த தவாஃபு செய்யும்போது ஓதப்படக்கூடிய துவாக்கள், அதே மாதிரி சஃபா மர்வாவில் ஓதப்படக்கூடிய துவாக்கள், ரொம்ப நீள நீளமான துவாக்கள் இருக்குது. அல்லாஹ் தாலா இடத்துல எவ்வளோ விஷயங்கள் நம்ம அல்லாஹ் தாலா இடத்துல கேட்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் அந்த துவாக்களில் இருக்குது.
அரஃபாவுடைய மைதானத்தில், முஸ்தலிஃபாவில், மினாவில் நிறைய அமல்கள், நிறைய துவாக்கள், அதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு ஹஜ்ஜுக்கு போகிறது, உம்ராவுக்கு போகிறது ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப இதான் நான் ஏற்கனவே சொன்னேன், மக்கள் நிறைய பேர் வந்து ஹஜ்ஜு உம்ராவை வீணாக்குறதே வந்து ரெண்டு விஷயங்களை கொண்டு தான். ஒன்று அறியாமை, இன்னொன்று இயலாமை. இந்த ரெண்டு நாளை வீணாக்கிடுறாங்க. அதெல்லாம் இந்த அறியாமையும் இல்லாமல் இயலாமையும் இல்லாமல் ஹஜ்ஜு உம்ரா செஞ்சுட்டாங்கன்னா அந்த ஹஜ்ஜு உம்ரா பர்ஃபெக்டான உம்ராவா, பர்ஃபெக்டான ஹஜ்ஜா அது ஆயிரும் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களிடத்துல ஒரு மனிதர் கேட்டார், நான் வந்துங்க ஒரு பயண கூட்டம், அந்த பயண கூட்டத்தோடு நான் வந்து வேலையில் போய் சேர்ந்துட்டேன். பயண கூட்டத்துக்கு நான் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட அக்ரிமெண்ட்டு. அதுக்கு வந்து என்ன கூலி அப்படின்னு சொன்னால் காசோ இதெல்லாம் கிடையாது. கூலி என்ன கூலின்னு சொன்னால் அவங்க போகிற இடத்துக்கெல்லாம் என்னைய வாகனத்தில் என்னைய கூட்டு போகணும். அதே மாதிரி ஹஜ்ஜுடைய நேரங்களில் எனக்கு வந்து அனுமதி கொடுக்கணும், நான் ஹஜ்ஜு செஞ்சிருவேன். இதை தவிர பாக்கி இருக்கிற நேரங்களில் அந்த பயண கூட்டத்துக்கு என்ன வேலைகள் செஞ்சு கொடுக்கணுமோ அந்த வேலைகளை நான் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு கூலியாக என்னைய அவங்க கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு அவங்களுக்கு நான் வந்து பணிவிடைகள் செய்து கொண்டு இருக்கிறேன். அந்த மாதிரி நான் வந்து ஹஜ்ஜு செய்ய போகிறேன், என்ன என்னுடைய ஹஜ்ஜு கூடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறார். பாருங்கள், ஹஜ்ஜு செய்யணும்னு ஆசை இருக்குது, ஆனால் கையில் பணம் இல்லை. ஹஜ்ஜு செய்யணும்னு அதுதான் சொல்கிறது, ஹஜ்ஜு உம்ராவுக்கு காசு பணமெல்லாம் வந்து ஒரு விஷயம் கிடையாது. நம்ம நியத்து செஞ்சிட்டோம்னா அல்லா தாலா அதுக்குண்டான வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நியத்து வச்சிட்டோம்னா என்ன வந்துடும்னா, ஆர்வம் இருந்தால் தான் நியத்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் நியத்து வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு உண்டான தயாரிப்பும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது அல்லா தாலாலே அது மாதிரி தான் அவர் பாருங்கள், ஹஜ்ஜு செய்யணும்னு ஆசை இருந்துச்சு, கையில் பணம் இல்லை. அதனால் ஒரு வியாபார கூட்டத்தை பிடிச்சார். அவங்க பயண கூட்டம் அதான் அங்கிட்டு போகுது. அவங்கள பிடிச்சி அவங்கள்ட்ட எப்படி பேசிட்டாரு அப்படின்னா, நான் உங்களுக்கு எல்லா வேலையும் நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் வந்து என்னைய ஹஜ்ஜுக்கு கூட்டு போங்க, நான் ஹஜ்ஜு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு. என்ன, நான் இந்த மாதிரி ஹஜ்ஜு செய்தால் என்னுடைய ஹஜ்ஜு கூடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறார். அப்போ ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க, ஹஜ்ஜு கூடுங்கிறது மட்டும் அல்லப்பா, நீ வந்து எந்த அந்தஸ்துக்கு நீ ஆய்விட்டாய் அப்படின்னா, அல்லாஹ் தாலா யாரை பற்றி குரானிலே உலாயிக லஹும் நசீபும் மிம்மா கசபு, இவர்களுக்கு அவர்கள் சம்பாதித்ததினுடைய பங்கு உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொன்னானே, அந்த பாக்கியசாலியே நீந்தான்ப்பா.
இந்த மாதிரி தியாகத்தோட ஹஜ்ஜு செய்கிறது, உம்ரா செய்கிறதுங்கிறது சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை அப்படி சொல்லிட்டு இப்படி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொன்னாங்க. சிரமங்கள் பல இருந்தாலும் அந்த அமலை செய்யணும்னு ஆசைப்படுறாரு பாரு. கடமை இல்லைல்ல, அல்லாவே கடமையாக்கலை, கடமை ஆக்காட்டியும் கூட செய்யணும்னு ஆசைப்படுறாருல்ல, பெரிய விஷயம் இல்லையா அப்படி சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொன்னாங்க. வல்லாஹு சரீஉல் ஹிசாப், அல்லாஹ் தாலா கணக்கு வழக்கு வாங்குவதிலே அல்லாஹ் தாலா துரிதமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஸ்குருல்லாஹ் ஃபி ஐயாமின் மாதூதாத் ஃபமன் தஅஜ்ஜல ஃபி யௌமைன் ஃபலா இஸ்ம அலை வமன் தஅக்கர ஃபலா இஸ்ம அலை லிமன் இத்தகா வத்தகுல்லாஹ் வஅலமூ அன்னக்கும் இலைஹி துஹ்ஷரூன். இப்போ இந்த ஆயத்தில் வந்து ஐயாமு தஷ்ரீஹில் அல்லாஹுவை நினைப்பது, ஐயாமு தஷ்ரீஹுடைய நாட்கள் இருக்குது, அது வந்து அல்லாஹ்வினுடைய விருந்தோம்பலுடைய நாள். அந்த நேரத்தில் நோம்பெல்லாம் வைக்கக்கூடாது, நோன்பு வைக்கிறது தடுக்கப்பட்டது. அப்போ ஐயாமு தஷ்ரீஹில் நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, கறியாக சாப்பிடுங்க. பக்ரீத்தில் தானே செய்கிறோம் நம்ம, பக்ரீத் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அது பாட்டுக்கு போகும். அல்லாஹ் ஐயாமு தஷ்ரீக்கில் மட்டும்தான் சாப்பிட சொல்கிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னு சொன்னால் மாதக்கணக்காக 6 மாதம் ஒரு வருஷமெல்லாம் வச்சு சாப்பிட்ற ஆளுகள்லாம் இருக்காங்க. உப்பு கண்டம் போட்டு சாப்பிட்டது போக இப்போ உப்பு கண்டம் போட முடியலன்னு ஃப்ரீசரில் தள்ளிடுறாங்க. தள்ளிட்டு அது பாட்டுக்கு 2 மாதம் 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் அது ஓடுது. ஆனால் அல்லா தாலா ஐயாமு தஷ்ரீஃபுடைய காலங்களில் நல்லா சாப்பிட சொல்லி குடிக்க சொல்லி அல்லாஹ்வுடைய விருந்தோம்பலுடைய நாட்கள். நிறைய சேர்த்து வைக்கிறதுக்கும் வந்து அனுமதி கிடையாது. அது வந்து சதக்கா கொடுத்துடணும். அதாவது மற்றவங்க கொண்டு வந்து கொடுக்க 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 நம்மள்கிட்ட சேர்ந்துருச்சுங்க, நம்ம சதக்கா கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வேறு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் சாப்பிட்றதுக்குன்னு ஸ்டாக் பண்ணுறது அது சரியில்லை. நம்ம குர்பானி கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு தேவையானது கொஞ்சோண்டு எடுத்துட்டு பாக்கி எல்லாம் சதக்கா கொடுத்துடுறது ரொம்ப நல்ல விஷயம். அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பேசுவோம் பிறகு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாம்.